அயோத்தியில் பாபர் மசூதி குவிமாடத்தை இடித்தவருக்கு பாஜகவில் மாநிலங்களவை எம்பி பதவி அளிக்கப்பட்டுள்ளது. 1992இல் இது தொடர்பாக எடுக்கப்பட்ட காட்சி பதிவு தற்போது மகாராஷ்டிராவில் வைரலாகி வருகிறது. அயோத்தியில் ராமர் கோவில் கட்டப்படுவதற்கு முன் அங்கிருந்த பாபர் மசூதி கடந்த 1992 டிசம்பர் 6இல் VHP நடத்திய கரசேவையில் இடிக்கப்பட்டது. அக்காட்சி அப்போது தூர்தர்ஷன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பானது. இதில் பாபர் மசூதி குவிமாடத்தை இடித்த கரசேவகர்களில் ஒருவர் டாக்டர் அஜித் கோப்சடே என தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் மாநிலங்களவை தேர்தலில் மகாராஷ்டிராவில் இருந்து பாஜக சார்பில் போட்டியிடும் 3 பேர் பட்டியலை அக்கட்சி புதன்கிழமை வெளியிட்டது. இதில் அஜித் கோப்சடே பெயரும் இடம்பெற்றுள்ளது. இதையடுத்து பாபர் மசூதி குவிமாடத்தில் அஜித் நிற்கும் பழைய படம் வைரலாகி வருகிறது. மகாராஷ்டிராவின் பீட் மாவட்டம் கோல்ஹே பர்காவன் கிராமத்தை சேர்ந்த அஜித் 1992இல் MBBS பட்டம் பெற்றார். தனது இளம் வயது முதல் பாஜக மற்றும் RSS அமைப்பில் தீவிர உறுப்பினராக இருந்துள்ளார். இந்நிலையில் பாஜக மூத்த தலைவர் LK Advani தொடங்கிய ரத யாத்திரையில் கலந்து கொண்ட அஜித் பாபர் மசூதியின் குவிமாடத்தை இடித்த இளைஞர்களில் ஒருவராக இடம்பெற்றார். இந்த படக்காட்சியுடன் இன்ஸ்டாகிராமில் அஜித் கடந்த ஜனவரி 22இல் வெளியிட்ட பதிவில் ராம் லல்லாவுக்கு கிடைத்துள்ள மரியாதை மகிழ்ச்சி அளிக்கிறது. இதன் கரசேவையில் பங்கு கொண்ட நான் பெருமை கொள்கிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக மே 2020இல் மாநிலங்களவை தேர்தலில் போட்டியிட அஜித் வாய்ப்பு கேட்டிருந்தார். கடைசி நேரத்தில் அந்த வாய்ப்பு வேறு ஒருவருக்கு அளிக்கப்பட்டது. எனினும் மாநில மருத்துவ பிரிவின் தலைவராக தொடர்ந்த அஜித்துக்கு தற்போது வாய்ப்பு தரப்பட்டுள்ளது. அஜித் karnataka வில் அதிகமுள்ள லிங்காயத்து சமூகத்தை சேர்ந்தவர். இதன் காரணமாக அச்சமூகத்தின் வாக்குகளும் தங்களுக்கு கிடைக்கும் என பாஜக நம்புகிறது. கரசேவையில் கலந்து கொண்ட அஜித்தை போல் ராமர் கோவில் கட்டும் பணிக்கு முக்கிய பங்காற்றியவர்களையும் பாஜக கௌரவித்திருப்பது தெரிய வந்துள்ளது. ராமர் கோவிலுக்காக ரத யாத்திரை தொடங்கி ஆதரவு திரட்டிய முன்னாள் துணை பிரதமர் LK அத்வானிக்கு பாரத ரத்னா விருது அளிக்கப்பட்டுள்ளது. அதேபோல காங்கிரஸ் தலைவராக இருப்பினும் பாபர் மசூதி இடிப்பை தடுப்பதில் சுணக்கம் காட்டி ராமர் கோவில் கட்ட பாதை வகுத்த முன்னாள் பிரதமர் PV நரசிம்மராவுக்கு பாரத ரத்னா அறிவிக்கப்பட்டது. பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது உத்தரப்பிரதேச முதல்வராக இருந்த கல்யாண் சிங்கிற்கு அவரது மறைவுக்கு பிறகு பத்ம விபூஷன் விருது அறிவிக்கப்பட்டது.